ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மேசராசினரை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமா? பொதுவாக மேசராசினரை பொறுமையற்றவர்கள் மற்றும் வேறுபட்ட தனி கருத்துடையவர்கள் என்பார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் வலுவானவர்கள், அன்பானவர்கள், கனிவானவர்கள். மேசராசினரின் ஆளுமை பண்புகள், குணநலன்கள் மற்றும் பலவற்றை பற்றி பார்ப்போம். மேசராசியின் சிறப்புகள். மேசராசி சக்கரத்தில் முதலில் வருவது. ராசியின் முதல் நட்சத்திரம். நெருப்பு இதன் அடையாளம். இவர்கள் செவ்வாய் கிரகத்தின் ஆளுமை பெற்றவர்கள். மாறுபட்ட குணராசியம் உடையவர்கள். எப்பொழுதும் சுறுசுறுப்பாகவும் பரபரப்பாகவும் இருப்பதை விரும்புவார்கள். தனிச்சையான தன்மைகள் உடையவர்கள். மேசராசியினர் தங்களுக்கு முன்னால் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அதை எதிர்கொள்வார்கள். அவ்வளவு வலுவானவர்கள். ஆளுமை பண்பு. மேசராசியினர் சுதந்திரமானவர்கள் மற்றும் உணர்ச்சிவசப்படுவார்கள். தங்களை கட்டுப்படுத்துவதற்கும் சக்தியை பாதுகாப்பதற்கும் மிகவும் சிரமப்படுவார்கள். தனித்துவமானவர்கள். வேடிக்கை பார்ப்பதில் விருப்பமுள்ளவர்கள். மற்றவர்களின் மேல் அதிக அக்கறையுடன் இருப்பார்கள். அனைவரிடமும் நட்பாக இருக்க விரும்புவார்கள். மேசராசினர் எந்த மாதிரியான நபர்கள்? மேசராசியை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய பத்து உண்மைகள். மேச தேதிகள்: மார்ச் இருபத்தொன்று முதல் ஏப்ரல் பத்தொன்பது வரை பிறந்தவர்கள். மேஷத்தின் தன்மை வேகம், சக்தி. மேஷம் குணங்கள் தைரியம், நேர்மை. எதிர்மறை பண்புகள் மனக்கிளர்ச்சி, ஆத்திரம். அதிர்ஷ்ட ரத்தினங்கள் ரூபி, அமேஸ்ட். மேச கிரகம் செவ்வாய். மேச அடையாளம் தீ. நிறம் சிவப்பு. உலோகம் எஃகு இரும்பு. உடல் பாகம் தலை. இதில் மேஷத்தின் ஆளுமை என்ன? செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கம் பெற்ற ஆற்றல் மிக்க ராசிக்காரர்கள். நெருப்பை அடையாளமாக கொண்ட மற்றும் சிம்மம் மற்றும் தனுசு ராசியினரை போல் சுயமுயற்சி உடையவர்கள். போர்க்குணம் கொண்டவர்கள். எளிதில் பொறுமை இழந்து மிகவும் ஆக்ரோஷமாக அல்லது அதன் விளிம்பு நிலையில் நேர்மறையான தன்மைக்கு சென்று விடுவார்கள். மிக சிறந்த தலைவர்கள். மற்றவரின் மேல் ஆழ்ந்த அக்கறை உடையவர்கள் மற்றும் உறுதியானவர்கள். நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகள். மேசராசினரின் காதல், வேலை மற்றும் வாழ்க்கையில் சிறந்த உறவுகளை உருவாக்குபவர்கள். மேசராசினரின் ஐந்து முக்கியமான நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளை பார்க்கலாம். நேர்மறை பண்புகள்: ஒன்று, வலுவான தலைமை பண்புடையவர்கள். இரண்டு, தன்னம்பிக்கை உடையவர்கள். மூன்று, நேர்மறை ஆற்றல் உடையவர்கள். நான்கு, துணிச்சல் உடையவர்கள். ஐந்து, படைப்பாற்றல் உடையவர்கள். எதிர்மறை பண்புகள்: சுயநலம் மிக்கவர்கள். இரண்டு, கவனத்தை ஈர்ப்பவர்கள். மூன்று, அதீத கோபமுடையவர்கள். நான்கு, பொறுமை இல்லாதவர்கள். ஐந்து, மனக்கிளர்ச்சி உடையவர்கள். மேசராசிக்காரர்களின் கோபம். நெருப்பை அடையாளமாக கொண்ட மேசராசியினர் பொறுமை அற்றவர்களாகவும் எளிதில் உணர்ச்சிவசப்படக்கூடியவராகவும் அதீத கோபமுடையவராகவும் இருப்பார்கள். கோபக்கார ராசிகளில் மேஷமும் ஒன்றாகும். கோபமாக இருக்கும்போது இவர்களை பற்றி எல்லோரும் அறிந்து கொள்வார்கள். ஒரு நல்ல விஷயம் என்னவென்றால் இவர்கள் கோபத்தை வெளிக்காட்டியவுடன் அதன் சீற்றம் விரைவில் குறைந்துவிடும். மேசராசி பெண்களின் பண்புகள். நெருப்பு அடையாளமான இவர்கள் நினைத்ததை அடைபவர்கள், உற்சாகமானவர்கள், தன் முடிவில் உறுதியாக இருப்பவர்கள், எளிதில் யோசனைகளை பகிர்ந்து கொள்வதிலும் ஆற்றலை வெளிப்படுத்துவதிலும் வல்லவர்கள். மேசராசி ஆண்களின் பண்புகள். இவர்கள் சுறுசுறுப்பானவர்கள், வேடிக்கையானவர்கள், வலிமையானவர்கள், உறுதியானவர்கள் மற்றும் இளமையான தோற்றமுடையவர்கள். இயற்கையாகவே தைரியமானவர்களாக இருப்பதால் ஒருபோதும் சவாலையோ அல்லது ஆபத்தையோ எதிர்கொள்ள தயங்க மாட்டார்கள்.
மேசத்திற்கு பொருந்தக்கூடிய மற்ற ராசிகள். மேசராசியுடன் தனுசு, துலாம் மற்றும் சிம்ம ராசிகள் மிகவும் ஒத்துப்போகும். மேச மற்றும் தனுசு ராசிக்காரர்கள் மிக பொருத்தமான ஒரு காதல் ஜோடியாக இருப்பார்கள். மேசம் மற்றும் துலாம் சிறந்த ஜோடியாகவும் ஒருவருக்கொருவர் உண்மையிலேயே மதிப்புமிக்க வாழ்க்கை பாடங்களை கற்பிக்கக்கூடியவராகவும் இருப்பார்கள். மேசம் மற்றும் சிம்மம் ஒத்த ஆளுமை கொண்டுள்ளவராக இருப்பதால் வீழ்ச்சியடைய வாய்ப்புகள் அதிகம். இதில் மேசம் பொருந்தாத ராசிகள். கடகராசியுடன் குறைந்த அளவே ஒத்துப்போவார்கள். காதல் மற்றும் உறவுகள் என்று வரும்போது மேசராசியினர் உடனடியாக மகிழ்ச்சியை விரும்புவார்கள். மிகவும் உணர்ச்சிவசப்படக்கூடிய மேசராசினர் வலுவான ஆளுமைக்காகவே ஒதுக்கப்படுவார்கள். இது மேசராசி குழந்தைகள். ஒவ்வொரு குழந்தையின் இயல்பும் வித்தியாசமானது. அவற்றை அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஜோதிடத்தின்படி குழந்தைகளை அவர்களின் ராசியின் அடிப்படையில் புரிந்து கொள்ளலாம். மேசராசி குழந்தைகளை சந்தோஷப்படுத்துவது மிகவும் சிரமமான விஷயமாகும். மேசராசி குழந்தைகளை மகிழ்விப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் தெரியுமா? ஒருவரின் ஜென்மராசியின் மூலம் அவர்களின் குணம், பழக்கம், குறும்புகள் மற்றும் குழந்தை வயது போன்ற சில அடிப்படை விஷயங்களை தெரிந்து கொண்டு அவர்களின் குறைபாடுகளை போக்கலாம். மேசராசி குழந்தைகளுடன் எப்படிப்பட்ட திறமை இருக்கிறது என்பதை ஆழமாக அறிந்து கொள்ளுங்கள். முகஸ்துதி செய்வதன் மூலம் அவர்களை மகிழ்ச்சியாக வைத்திருக்க முடியும். இதில் மேசராசி குழந்தைகள் கனவு காண்பார்கள், உணர்ச்சிவசப்பட்டவர்கள், அசாதாரணமான மொழிபெயர்ப்பாளர்கள், தாராளமானவர்கள், தலைமைத்துவ குணங்களை உடையவர்கள். அவர்கள் எப்போதும் தங்கள் மீது மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்க விரும்புகிறார்கள். அவர்களை புகழ்ந்து பேசினால், அதாவது செல்லம் கொஞ்சினாலும் பாராட்டினாலும் அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். இதில் வெளியே சொல்வதில் ஆர்வம். இந்த ராசிக்காரர்கள் பயணம் செய்வதை விரும்புவார்கள். அதனால்தான் அவர்கள் யார் வீட்டுக்கு வந்தாலும் அவர்களுடன் வெளியே செல்ல அடம்பிடிப்பார்கள். அவர்களின் கண்கள் வட்டமானவை, ஆனால் முழங்கால்கள் பலவீனமாக இருக்கும். கோபம் வந்தால் ருத்த தாண்டவம் தான். கோபம் வந்தால் எப்படி? மேசராசிக்காரர்களுக்கு கோபம் அவ்வளவாக வராது. ஆனால் கோபம் வந்துவிட்டால் அந்த அக்னி பார்வையின் முன்னால் யாரும் தாக்கு பிடிக்க முடியாது. மிகவும் பிடியாத குணம் கொண்டவர்கள். வேலை செய்வதில் உறுதியாக இருப்பார்கள். ஆனால் அதை செய்த பிறகுதான் சொல்வார்கள். ஒரு வேலையை செய்ய முடியாது என பிறர் விட்டுவிட்டாலும் மேசராசி குழந்தைகள் அந்த வேலையை முடிக்க உள்ளார்ந்த முயற்சியை செய்வார்கள். எதையும் சீக்கிரமாக மறக்காதவர்கள். மேசராசி குழந்தைகள் எதையும் எளிதில் மறப்பதில்லை. அதனால்தான் பள்ளியில் குழந்தைகளுடன் சண்டை வந்தால் அவர்களை பழிவாங்கும் வரை மறப்பதில்லை. தன்னுடைய பேச்சை பிறர் கேட்க வேண்டும் என்பதே அவர்களின் எண்ணம். அதை கேட்காவிட்டால் கோபம் வந்துவிடும். இதில் இன்ஜினியர் அல்லது டாக்டராக வாய்ப்பு. இக்குழந்தைகளின் மற்ற கிரகங்களின் நிலை நன்றாக இருந்தால் இன்ஜினியர் அல்லது டாக்டராகும் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இவர்கள் தங்களின் பிரச்சனைகளை யாரிடமும் விரைவாக சொல்ல மாட்டார்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அவற்றை பயன்படுத்திக் கொள்ள தவறுவதில்லை, சொல்லிவிடுவார்கள். துருதுருவென சுறுசுறுப்பாக இருக்கும் மேசராசி குழந்தைகளை காயம் ஏற்படாமல் பாதுகாக்கவும். அதேபோல எப்பொழுதும் தங்கள் வீட்டு பாடம் செய்யாமல் இருப்பதற்கு சில காரணங்களை கண்டுபிடிப்பார்கள். எனவே அவர்கள் மீது ஆரம்பத்தில் இருந்தே கடுமையான விதிகளை அமல்படுத்த வேண்டும். அவர்களின் உற்சாகத்தை ஒருபோதும் அடக்க முயற்சிக்காதீர்கள். அது அவர்களின் மனதை விட்டு வெளியே போகாமல் குரோதமாக தங்கிவிடும். பிறரின் கட்டளைக்கு கீழ்ப்படிவது அவர்களுக்கு எரிச்சல் தரும் விஷயம்.
ஆனால் மேசராசி குழந்தைகளிடம் மென்மையாகவும் அன்பாகவும், அதாவது வேலை சொன்னால் அவர்கள் அதை விரைவாக செய்வார்கள். வேலைக்கு கிடைக்கும் பாராட்டு அவர்களை மேலும் மகிழ்ச்சியாக்கும். மேசராசி குழந்தைகள் தண்ணீரில் கவனமாக இருக்க வேண்டும். தண்ணீருடன் விளையாட வேண்டாம் என்பதை மென்மையாக எடுத்து சொல்லுங்கள். மேசராசி பெரியவர்கள். மேசராசி அது தீயை போல உக்கிரமானது. உங்களுக்கு அஜீரணம், எச்சில், தேமல் மற்றும் வேறு சரும நோய்கள் இருக்கக்கூடும். காதல் விவகாரங்களில் நீங்கள் கொஞ்சம் கூட ஒளிமறைவின்றி வெளிப்படையாக இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் நல்ல சுபாவமும் வலிமையும் படைத்தவர். நீங்கள் பிறருடன் சண்டை பிடிப்பவர், நாசுக்கு அற்றவர், அவசரப்படக்கூடியவர், கோபக்காரர், செவ்வாயினால் ஆளப்படுபவர். நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருந்தாலும் மன உணர்ச்சி வெறி கொண்டவர் அல்ல, காமவெறி உடையவர் அல்ல. நீங்கள் கூரிய புத்தியுடைய அறிவாளி, நல்ல பெயர் சேர்க்கக்கூடியவர். அடர்த்தியான புருவங்கள் கொண்ட நீங்கள் தைரியமிக்கவர். திடீர் உந்துதலில் செயல்படுவீர். உங்களுக்குரிய விவேகமும் அறிவும் துணிவும் நம்பிக்கையும் உள்ளன. நீங்கள் எப்போதும் மற்றவர்களை அதிகாரம் செய்யக்கூடிய உயரிய லட்சியத்தை கொண்டவர். நீங்கள் மற்றவர்களுக்கு ஆணையிட்டு நிர்வகித்திடும் பணிக்கு சால பொருந்தவர். உங்களுக்கு தசைப்பற்றுடைய உடல்வாக இருக்கிறது. நீங்கள் விரைவாக செயல்படக்கூடியவர்கள். நீங்கள் கர்வமானவர். சுய கௌரவத்துக்கு மிகுந்த முக்கியத்துவம் தருபவர். மற்றவர்களின் திறமையை நீங்கள் குறைத்து மதிப்பிடுபவர். இது உக்கிரமான ராசியாதலால் நீங்கள் எப்போதும் புதிய கருத்துக்களையும் யோசனைகளையும் மனதில் கொண்டவர். இதற்கு செவ்வாயின் ஆதிபத்தியம் இருப்பதால் நீங்கள் சிறிய காயங்கள் மற்றும் பெரும் விபத்துகள் ஏற்படாமல் எப்பொழுதும் கவனத்துடன் இருக்க வேண்டும். உங்கள் ராசிக்கு கடவுளை வழிபடுங்கள், எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்பிக்கை இல்லாதவர்கள் இதை பாருங்கள். இறைவனை எப்பொழுதும் நினைத்திருப்பது பக்தியா? எது உண்மையான பக்தி என்று தெரியுமா? இந்த கதையை கேட்டால் இனிமே ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இந்த பெயரை சொல்லுவீங்க. ஆம், உண்மையான பக்தி எது என்று பல சமயங்களில் பலருக்கு கேள்வி எழுந்திருக்கும். எப்பொழுதும் இறைவனுக்கு பூஜை செய்து கொண்டிருப்பவர்கள் மத்தியில்தான் இறைவனே இல்லை என்று கூறுபவர்களும் உண்டு. இறைவனுடைய பெயரை உச்சரித்து கொண்டே இருந்தால்தான் சிறந்த பக்தி என்று பலரும் சொல்வது நியாயமா? எது சிறந்த பக்தி என்பதை நிரூபிக்கும் இந்த கதையை நீங்கள் ஒரு முறை படித்தால் இனி இந்த தவறை செய்ய மாட்டீர்கள். இதுதான் ஸ்ரீ வைகுண்டத்தில் இருக்கும் நாராயணன் சிறந்த ஹரிபக்தராக புராணங்கள் மூலம் நாம் அறிந்திருப்போம். எப்பொழுதும் நாராயண நாராயண என்கிற பெயரை உச்சரித்து கொண்டே இருக்கும் இவரை இவரை விட சிறந்த பக்தன் ஈரேழு உலகங்களிலும் இருந்துவிட முடியாது என்றெல்லாம் நினைத்திருப்போம். ஆனால் இவருக்கு வந்த சோதனையை பார்ப்போம். ஒரு முறை ஸ்ரீ வைகுண்டத்தில் மகாவிஷ்ணுவிடம் உரையாடி கொண்டிருந்த நாரதருக்கு தன்னை விட சிறந்த பக்தன் இல்லை என்கிற கர்வம் உண்டானது. ஒரு நாளைக்கு கோடி முறை உங்கள் பெயரை உச்சரிக்கும் நான் தானே உங்களுடைய சிறந்த பக்தன் என்று நாரதர் மகாவிஷ்ணுவிடம் கேட்டார். இதற்கு மகாவிஷ்ணு, இல்லை, உன்னை விட சிறந்த பக்தன் ஒருவன் இருக்கிறான் என்று கூறிவிட்டார். இதனால் அதிர்ச்சி அடைந்த நாரதர், அவர் யார், அவரை நான் கண்டே ஆக வேண்டும், கண்டே தீர வேண்டும் என்று கோபம் கொண்டார். இதற்கு மகாவிஷ்ணு மிகவும் சாந்தமாக ஒரு ஊரின் பெயரை கூறி, ரங்கன் என்னும் அவன்தான் என்னுடைய சிறந்த பக்தனாக இருக்கிறான் என்று கூறினார். உடனே அவ்வூருக்கு புறப்பட தயாராகிவிட்ட நாரதர் எப்படியாவது அந்த ஊரில் இருக்கும் ரங்கனை கண்டுவிட வேண்டும் என்றும் அவன் எந்த அளவிற்கு சிறந்த பக்தன் என்பதை நானும் பார்த்து விடுகிறேன் என்றும் கூறிவிட்டு கிளம்பினார். அவரை அடைந்த நாரதர் ஒரு நாள் முழுவதும் ரங்கன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், எந்த அளவிற்கு பக்தியுடன் இருக்கிறான் என்பதை கவனித்து வந்தார். ரங்கன் காலையில் எழுந்ததும் குளித்து முடித்து சுத்தமாகி எல்லா வேலையும் செய்துவிட்டு ஒரு முறை ஹரி நாராயணா என்று இறைவன் நாமத்தை உச்சரித்துவிட்டு கலப்பையை தூக்கி விவசாயம் செய்ய கிளம்பிவிட்டான். வயலுக்கு சென்றதும் அங்குள்ள பணியாட்களை ஒவ்வொரு வேலைக்கும் பிரித்து கொடுத்துவிட்டு தானும் பணியில் ஈடுபட துவங்கிவிட்டான். நாள் முழுவதும் அயராத உழைப்பை கொடுத்து எல்லா வேலையையும் செய்துவிட்டு களைப்புடன் வீட்டுக்கு வந்தான். கலப்பையை இறக்கிவிட்டு ஹரி நாராயணா என மறுபடியும் இறைவனுடைய நாமத்தை உச்சரித்துவிட்டு மனைவி பரிமாறிய உணவை சாப்பிட்டுவிட்டு தூங்கிவிட்டான். இதை கண்டு கொண்டிருந்த நாரதருக்கு பெரும் கோபம் ஏற்பட்டது. உடனே மகாவிஷ்ணுவிடம் சென்று, அவன் ஒரு நாளைக்கு இரண்டு முறை மட்டும்தான் உங்களுடைய நாமத்தை உச்சரித்தான். ஆனால் நான் ஒரு கோடி முறை உச்சரிக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது அவன் எப்படி உங்களுடைய சிறந்த பக்தனாக முடியும் என்று ஆவேசமாக கேட்டார். நாள் முழுவதும் அவன் பல வேலைகளை செய்து களைப்பில் இருந்தாலும் இரண்டு முறை என்னுடைய பெயரை உச்சரித்தான். ஆனால் ஒரு வேலையும் செய்யாமல் இன்றைய நாள் முழுவதும் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த நீயோ ஒரு முறை கூட என் பெயரை உச்சரிக்கவில்லை என்று கூறினார். இதை கேட்ட நாரதர் தன் கர்வம் கலைத்து சாந்தம் ஆகிவிட்டார். எனவே எவ்வளவு நேரம் இறைவனுடைய நாமத்தை உச்சரித்து இறைவனை நினைக்கிறோம் என்பது முக்கியமல்ல. எவ்வளவு வேலை இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது இறைவனை நினைத்தால் கண்டிப்பாக இறைவனுடைய பக்திக்கு நாம் தகுதியானவராக இருக்கிறோம் என்பது என்பதுதான் அர்த்தம். மனமும் சாந்தமாகும்.